வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Wrestling king 2. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அடுத்த ப்ரீமியம் லைவ் ஷோவாக டபிள்யூ வந்து Saturday night main event நடத்துகிறாங்க. அதை டிவியில் போடுவாங்களா, அதே மாதிரி என்னென்ன மேட்ச்லாம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க, என்ன நேரத்தில் பார்க்கலாம், இதை தவிர்த்து ரோமன் ரெயின்ஸை பற்றின ஒரு ஸ்பெஷலான அப்டேட்டும் கிடச்சிருக்குது. வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண முடியுமா தினமும் ஒரு ரெஸ்லிங் செய்யலை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. முதலாவது நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, Saturday night main event ஷோவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த Saturday night main event அப்படிங்கிறது டபிள்யூ பார்த்தீங்கன்னா ஒரு 3 மந்த்ஸுக்கு ஒருக்கா நடத்திக்கிட்டே இருப்பாங்க. போன வருஷம் பார்த்தீங்கன்னா டோட்டலி 5 ஷோ நடத்தினானுங்க. அந்த 5 ஷோவுமே ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. இந்த தடவையும் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிற மேட்சஸ்லாம் நல்லா இருக்குது. சரி, இப்போ இதை டிவியில் போடுவாங்களா அப்படிங்கிறது தான் பொதுவான ரசிகர்களோட கேள்வி. டிவியில் ஏன் போடுவாங்க அப்படின்னு கேட்கிறேன் பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நடந்த 2 சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டையும் டிவிலே டெலிகாஸ்ட் பண்ணாங்க. அந்த ஆடியன்ஸ் லெவல் மீண்டும் கிடைக்குமா அப்படிங்கிறது தான் கேள்வி. சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க் தான் சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டை டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. பட் ஆனால் இந்த தடவை பார்த்தீங்கன்னா சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டை டெலிகாஸ்ட் பண்ணுற ரைட்ஸை அவங்க வாங்கலை. ஏன்னா அவங்க கேட்குற அமௌண்ட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, யூடியூப்பில் சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டை லைவாக போடும்போது கிடைக்கிற அமௌண்ட் இருக்குல்ல, யூடியூப் தராங்கல்ல அமௌண்ட் ஆட்ஸ் மூலியமாக, அது இந்தியாவில் சோனி ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க்கிட்ட கொடுக்கறத விட அதிகமாக தான் கிடைக்குதான். அதாவது டிவி ரைட்ஸை கொடுத்துட்டு இவங்க இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டை யூடியூப்பில் பார்க்க முடியாமல் தடுத்தா அந்த வியூஸ் கம்மியாகுது, பணம் கம்மியாகுது. அதவே அவங்க யூடியூப்பில் டெலிகாஸ்ட் பண்ணாங்கன்னா அதிகமான பேர் பார்க்காங்க. சரி, இப்போ என்ன தான் ஆன்சர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டை இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டிவியில் பார்க்கலாம். அதாவது யூடியூப் டிவியில் பார்க்கலாம். டிவியிலனா டெலிகாஸ்டிங் சேனலில் பார்க்க முடியாது, யூடியூப் தளத்தில் பார்க்கலாம். ஸோ லைவாக பார்க்கலாம். என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூடியூப்பில் நீங்கள் லைவாக பார்க்கும்போது பிரச்சனை கிடையாது. இப்போது 8:30 மணிக்கெலாம் அந்த இது சாட்டர்டே மெயின் ஈவெண்ட் வந்து 2 மணி நேரம் தான் நடக்கும். Saturday night main event முடிஞ்சதுக்கு அப்புறமா இது யூடியூப்பில் அப்படியே ஸ்ட்ரீமிங்கில் இருக்கும். நம்ம லைவ் செஷனில் பார்த்தோம்னா அது ஃபுல் ஷோ அப்படியே இருக்கும். நம்ம திருப்பி பார்க்கும்போது ஒவ்வொரு 10 நிமிஷத்துக்கு ஒருக்காவும் ஒவ்வொரு ஆடு வந்துட்டு இருக்கும். அதுதான் பிரச்சனை. இப்போ Wrestling king Tamil இல் பார்க்கும்போது 2 ஆடு வரும்போதே உங்களுக்கு கோவம் வருது இல்லை, அதில் 10 நிமிஷத்துக்குள்ள லைட்டாக ஸ்கிப் பண்ணாலும் ஆட் ஆடாக வரும். அது மட்டும்தான் பிரச்சனை. அதை தான் எப்படி சமாளிக்க போகிறோன்னு தெரில. லைவாக பார்க்கும்போது அந்த லைவில் வர்ற ஒரு ஆட் மட்டும்தான், இடையில 1-2 ஆட் வரும், பிரச்சனை கிடையாது. நம்ம டிவியில் பார்க்குறதுனால அது பிரச்சனை இல்லை. ஸோ சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டு ஏதாவது ஃப்ரெண்ட்ஸ் வந்து நான் டிவியில் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா பார்க்க முடியாது, அதை நம்ம யூடியூப்பில் தான் பார்க்க முடியும். அண்ட் அடுத்தது சாட்டர்டே மெயின் ஈவெண்ட்டில் கன்ஃபார்ம் பண்ணிக்கிற மேட்சஸை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஆல்ரெடி சினிமா கிங் அப்படிங்கிற ஒரு சேனலை இப்போ தான் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆதரவு நிறைய தேவைப்படுது. நம்ம கமெண்ட் செக்ஷனில் அந்த சேனலுடைய லிங்கை கொடுத்துருக்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் தினமும் சினிமா அப்டேட்டாக அந்த சேனலை போட்டுட்டு வரோம், அதனால் அந்த சேனலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு எண்டிங்கில் தான் பார்க்கணும், சரிங்களா?
இப்போவே பார்த்துட்டிங்கன்னா இந்த வீடியோ பார்க்க முடியல. சரி, மெயினான மேட்ருக்கு வருவோம். சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிற மேட்சஸ் டோட்டலி 3 மேட்ச் தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. 3 மேட்சை வச்சு ஒரு ஷோ நடக்குமா? கண்டிப்பாக கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு 5 அல்லது 4 மேட்சாச்சு கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. சரி, இப்போ 3 தானே கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரம் நடக்க போகிற ஸ்மாக்டவுனில் அடுத்த மேட்ச் என்னது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுவாங்க, அல்லது இன்னும் 2 மேட்சை கூட கன்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு டேட் இருக்குது. நம்ம அந்த ஸ்மாக்டவுன் முடிஞ்சதுக்கப்புறமா என்ன மேட்சை கன்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிற மேட்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா, அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்புக்காக அடுத்த வாரம் நடக்க போகிற ராயல் ரம்பிள், அதாவது இந்த வாரத்துக்கு அடுத்த வாரம் நடக்க போகிற ராயல் ரம்பிளை யார் drew McIntyre கூட மோத போகிறா அப்படிங்கிறதுக்கான ஒரு நம்பர் 1 கண்டெண்டர் மேட்ச் நடக்க போகுது. இந்த நம்பர் 1 கண்டெண்டர் மேட்ச்சில் மொத்தமாக 4 பேர் செலக்டாக இருக்காங்க. ஒன்று samy Zayn, இரண்டாவது டேமியன் பீஸ், மூணாவது பார்த்தீங்கன்னா ட்ரிக் வில்லியம்ஸ், நாலாவது Randy Orton. இந்த 4 பேரில் யார் வேணாலும் வெற்றி பெறலாம். பொதுவான கருத்து என்ன சொல்லப்படுதுன்னா, சாமி ஜெயனுக்கும் ட்ரூ மேக்கின்டயருக்கும் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு. நான் ஆல்ரெடி சில வீடியோக்களில் இதுக்கான ஆன்சரை நான் சொல்லியிருப்பேன். samy Zayn வந்து ஒரு கனடியன். கனடா நாட்டில் தான் பார்த்தீங்கன்னா WW வந்து இந்த ஷோ நடத்துகிறாங்க. அண்ட் சவுதி அரேபியாவில் தான் பார்த்தீங்கன்னா ராயல் ரம்பிள் நடத்துகிறாங்க. சவுதி அரேபியாவிலும் சரி, அதே நேரத்தில் கனடாவிலும் சரி, மக்களை மகிழ்விக்கணும்னா அவங்களுக்கு பிடிச்சவங்களை வின் பண்ண வைக்கணும். ஸோ கனடா நாட்டில் இவர் சொந்த ஊர் வின் பண்ணிட்டாருன்னா மூமெண்ட்டும் இருக்கும். ராயல் ரம்போ நான் சொல்லவே வேண்டாம், அது எதனால் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ இப்படி 2 விதத்தை பார்க்கும்போது இவர் அதிகபட்சமாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது Randy Orton. இவங்க 2 பேரில் யாராவது ஒருத்தர் தான் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. சரி, இதை தவிர்த்து உமன்ஸுக்கான டாக் டீம் சாம்பியன்ஷிப் மேட்சை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த மேட்ச் ஒரு பெரிய மேட்ச், ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய லெவலில் ஹைப் இருக்கிற மேட்ச். ரியா ரிப்ளே மற்றும் இயோ, அதாவது ரியோ டீம் வந்து இந்த பக்கம் ஜட்ஜ்மெண்ட் டே கூட மோத போகிறாங்க. ஸோ லிவ் மார்கன் ரக்ஸனே இப்போ தான் சமீபத்தில் ஒன்று சேர்ந்தாங்க. இப்போ டாக் டீம் சாம்பியன்ஷிப்புக்காக மோதுறாங்க. ஸோ இதில் வெற்றி பெறுவாங்களா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் இருக்குது. ஸோ இந்த மேட்சும் ஒரு நல்ல மேட்சாக இருக்கும். சரி, அதுக்கப்புறமா நம்ம எந்த மேட்சை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இது ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய லெவலில் எதிர்பார்ப்பு இருக்கிற match, Jacob Fatu versus Cody Rhodes. இந்த மேட்சையும் டபிள்யூ பார்த்தீங்கன்னா சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட்டில் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. இந்த மேட்சுக்கு ரசிகர்கள் மத்தியில் ஒரு ஹைப் இருக்குது, வரவேற்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. Because இவங்களுக்குள்ள இதுக்கு முன்னாடி மெயின் ஷோவில் நடந்ததே கிடையாது, ஒரு லைவ் ஷோவில் இருக்கா நடந்திருக்குது. அண்ட் ஜேக்கப் ஃபாட்டோடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் அண்ட் கோடி ரோட்ஸ் டைட்டில் தோற்றுருக்காரு. இப்படி பல விஷயங்கள் இந்த மேட்சில் இருக்கிறதுனால யார் வெற்றி பெறுவா அப்படிங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச்சில் 2 பேருமே வெற்றி பெறுவாங்களா, இல்லாட்டா டிஸ்குவாலிஃபைல வெற்றி பெறுவாங்களா, இல்லை ரோலப் முறையில் கோடி ரோட்ஸ் வெற்றி பெறுவாரா அப்படிங்கிற ஒரு பெரிய குழப்பம் இருக்கிறனால இவங்க தான் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறத என்னால் கணிக்க முடியலை. அண்ட் இந்த மேட்ச் தான் மேபி பார்த்தீங்கன்னா மெயின் ஈவெண்ட்டாக நடக்க வாய்ப்பு இருக்குது சொல்லுது. நான் சொல்கிறது மேபி தான். ஏன்னா அன்டிஸ்பியூட்டட் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்னா கண்டெண்டர் மேட்ச், அது ஃபேட்டல் 4-வே, அது ஒரு பெரிய ஹைப் இருக்கிறதுனால யார் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஸோ இந்த டோட்டலி 3 மேட்ச் தான் WWE வந்து இப்போ அஃபிஷியலி கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நாலாவது மேட்ச் அண்ட் மேபி ஐந்தாவது மேட்சை கூட இந்த வாரம் நடக்க போகிற ஸ்மாக்டவுனில் கன்ஃபார்ம் பண்ணலாம். அதை நம்ம லாஸ்ட் ப்ரிடிஷனில் என்னென்ன மேட்ச் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அடுத்தது செய்தி, Roman Reigns ஸ்ட்ரீட் ஃபைட்டர் அப்படிங்கிற படத்துக்காக Roman Reigns நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த எலவுடுத்த படம் நடிக்கிறதுனால தான் Roman Reigns பார்த்தீங்கன்னா போன வருஷம் எக்கச்சக்க அப்பீரியன்ஸை மிஸ் பண்ணிட்டாரு. ரோமன் ரெயின்ஸோட ரிட்டர்ன் அப்படிங்கிறது ஏதோ ஒரு மரத்தில் ஒரு பழம் காய்க்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு செடியில் ஒரு பூ தான் பூக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ரோமன் ரெயின்ஸோட இந்த செடியிலேருந்து பூ பிச்சா அடுத்து வளர்றதுக்கு 3 மாதம் ஆகுது. ஏன்னா Roman Reigns ரிட்டர்ன் ஆகிறதுக்கு அவ்வளோ நாட்கள் ஆகுது. ரசிகர்களும் காத்து கிடந்து ரொம்பவே ஏமாற்றம் அடைகிறாங்க. இப்போ நமக்கு கிடச்சிருக்கிற செய்தி எப்படி பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்ட்ரீட் ஃபைட்டர் படத்துக்கான ஒரு நியூ ப்ரொமோஷன் லுக்கை விட்டுருக்காங்க. அந்த லுக்கை பார்க்கும்போது என்னையா பண்ணி வச்சுருக்கீங்க டேய், அவர் ட்ரைபல் சீஃப்டா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு சொல்ல தோணுது. ஏன்னா பாருங்கள், this is for the monkey style அப்படிங்கிற மாதிரி கும்பு பாண்டா லுக்கில் இருக்கார். ஏண்டா ஒரு கெத்தா டபிள்யூவில் எப்படி இருந்தாலும் ஒத்த படத்தில் ஜோலி முடிச்சிட்டீங்களா. ரெண்டாவது லுக்கு நல்லா இருக்குது. ஆனால் மொதல் லுக்கை பார்க்கும்போது தான் சண்டைக்கு வாடா அப்படின்னு கூப்பிட்ற மாதிரி இருக்குது. கும்ஃபு ஸ்டைலில் கமான் பேபி அப்படின்னு கூப்பிட்ற மாதிரி இருக்குது. இதை பார்க்கும்போது தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஏன்டா ரோமன் ரெயின்ஸை இப்படி ஆக்கி வச்சுருக்கிறீங்க, இதுலேயே எப்படி ஆக்கி வச்சுருக்கீங்கன்னா படத்தில் என்னென்ன ஆக்கி வச்சுருக்கிறீங்க அப்படிங்கிறது தான் டவுட்டாக இருக்குது. அண்ட் அக்கும் கேரக்டர் வந்து படத்தில் ஒரு டாமினேட்டான கேரக்டராக இருந்தாலும் அந்த கேமிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு வெத்து வெட்டான கேரக்டர் தான். எப்படி சொல்ல, தண்ணி போட வந்தாங்கன்னு சொல்லுவாங்களா, அப்படிப்பட்ட கேரக்டர் தான். மேபி Roman Reigns அப்படி யூஸ் பண்ணுறீங்களான்னு தெரில. சரி, இந்த படம் வந்தால் தான் தெரியும் ரோமன் ரெயின்ஸை எப்படி யூஸ் பண்ணியிருக்கீங்கன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான அப்டேட் அவ்வளோதான். மறக்காமல் நம்ம சினிமா கிங் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ்லையும் எண்டு ஸ்க்ரீன்லையும் அந்த சேனலோடைய வீடியோ லிங்க் கொடுத்துருக்கிறேன், செக் பண்ணி பாருங்கள். அடுத்த நல்லது ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.